தொடங்கலாமா?
ஆமையா.
உனக்கான முதல் வாய்ப்பு.
அண்ணன்,
அண்ணன்,
அரும்பு,
அரும்பு,
அகவல்,
அகவை, அகவல், அகவல்,
அகவல், அசைப்பு,
அசைப்பு. ஆ, எளிமையா தொடங்கி பல பெரிய சொற்களுக்கு போன சொல்லு சிக்கலை என்ன சொல் என்று பார்ப்போம்.
அறநெறி.
அறநெறி. மூன்றாவது கட்டம் விளையாண்டு கொண்டிருக்கிறோம். ரொம்ப எளிமையான சொற்கள்லேருந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்திருக்கிறோம்.
ஆமையா.
அதனால் இந்த சொல் வருகிறது. தெரிந்த சொல் தான் நினைக்கிறேன்.
ஆமையா.
அடுத்த வாய்ப்புக்கு போவோம்.
பட்டாசு,
பட்டாசு,
பருவம்,
பருவம்,
பண்டம்,
பண்டம்,
பருமனை.
பருமனையா? அப்படின்னா பருமனைனா என்ன?
ஐயா, அந்த பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு கீழே ஒன்று வைப்பாங்கல்ல ஐயா,
பிரிமனையா?
பிரிமனை சார், அது வந்து பருமனைன்னு சொல்லுவாங்க. அதாவது சட் சட்டி வைக்கும் போது கீழே பிடிக்கிறது.
பருமனைன்னு சொல்லுவோம். புரியுது, கீழே வைக்கிறது நாங்கெல்லாம் பிரிமனைன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ பிரமனை, அதை பருமனைன்னு சொல்லுவாங்க ஐயா.
சரி, பேச்சு வழக்கில் ஒரு வேளை இருக்கோ என்னவோ. என்ன சொல் என்று பார்ப்போம்.
பளிங்கு,
பளிங்கு. பளிங்குன்னா தெரியும் இல்லையா?
கல்,
ஆ சரி, பளிங்கு கல். இப்போ இறுதி வாய்ப்பு, அதற்கு முயற்சி செய்வோம்.
சின்னம்,
சின்னம்,
சிரிப்பு,
சிரிப்பு,
சிந்தனை,
சிந்தனை,
சித் சிறுகதை.
சிறுகதை. அழகான ஊகம். நான்கு மதிப்பெண்கள்.